பேர் அமல்ராஜ் ந ஒட்ஷா கூட்டமைப்பினுடைய நிறுவன தலைவர் அதாவது நாங்கள் இன்றைக்கி வந்து டிஎம்எஸ் சென்னை தேனாம்பேட்டை டிஎம்எஸ் வளாகத்தில் வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் வந்திருக்கிறோம் எதுக்கு அப்படின்னா பொது சுகாதாரத்துறையுடைய இயக்குனர் அது பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்புகள் இயக்குனர் டிபிகெச் டைரக்டர் அவங்கள வந்து பார்த்து மனு கொடுக்கறதுக்காக தான் வந்தோம் ஏன்னா இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஏற்கனவே டிஎம்எஸ் அதிகாரி திரு சோமசுந்தரம் அவர்களை வந்து நாங்கள் வந்து சந்தித்து கோரிக்கை மனு அளித்தோம் அதற்கு பிறகு முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியத்திலே சுமார் இருபதாயிரம் பேரை திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினோம் அந்த போராட்டத்திற்கு பிறகு டிஎம்எஸ் வளாகத்திலிருந்து எங்களுக்கு பேச்சுவார்த்தைக்கு அழைக்கவில்லை ஆகவே சென்னை காவல்துறை ஆணையர் அலுவலகத்திடம் சொல்லி அவருடைய அனுமதியின் பேரில் இன்னைக்கு வந்து பேச்சுவார்த்தைக்கு வந்து எங்களுக்கு ஏற்பாடு செய்துள்ளது இந்த பேச்சுவார்த்தைக்கு ஐந்து பேர் கொண்ட ஐந்து பேர் கொண்ட குழுவை காவல்துறையினர் வந்து எங்களுக்கு அமைத்து கொடுத்ததற்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா மக்களை தேடி மருத்துவ பணியாளர்கள் இவங்க வந்து டபிள்யூஹெச்வி என்று அழைக்கப்படக்கூடிய சுகாதார தன்னார்வலர்கள் தமிழ்நாடு முழுவதும் இந்த மருத்துவத்துறையிலே சுமார் பதிமூன்றாயிரம் பெண்கள் வந்து இந்த திட்டத்தில் வந்து இருக்கிறாங்க இந்த பெண்களுக்கு வந்து வீடு தோறும் சென்று மருந்து வழங்கும் இந்த திட்டத்திற்காக இந்த பணி நியமனம் செய்யப்பட்டது முதலில் தொற்றா நோய் பிரிவு என்று இருந்த இந்த திட்டத்தை தமிழக அரசானது மக்களை தேடி மருத்துவம் என்று மாற்றி அவங்க வந்து ஏற்கனவே மூவாயிரம் ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்க மூவா அத மூவாயிரத்தி ஐநூறு வாங்கிட்டு இருந்தாங்க அதனோடு சேர்த்து இரண்டாயிரம் சேர்த்து ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் தற்போது வழங்கப்பட்டு வருகிறது இவங்களுக்கான கோரிக்கை என்ன அப்படின்னா கடந்த ஐந்து ஆண்டுகளாக இவங்களுக்கு சம்பள உயர்வு வழங்கப்படவில்லை பல முறை இயக்குநர் அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியும் இங்கிருந்து கருத்தூர் சென்றதா என்று தெரியவில்லை பலமுறை பேச்சுவார்த்தை நடத்தி பலகட்ட போராட்டங்களை நடத்தியும் மக்களை தேடி மருத்துவ பணியாளர்களுக்கான சம்பள உயர்வு இதுவரை அளிக்கப்படவில்லை மக்களை தேடி மருத்துவ பணியாளர்களான சுகாதார தன்னார்வலர்கள் ஆர்வலர்கள் பதிமூன்றாயிரம் பேருக்கும் மாத ஊதியம் பத்தாயிரம் வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்துள்ளோம் அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்களுடைய பணி நேரம் வந்து இரண்டு மணி நேரம் என்று தான் இவங்களுக்கு வந்து பணி நியமனம் செய்யப்படும் போது சொல்லப்பட்ட விஷயம் ஆனால் இவர்கள் நாள் ஒன்றுக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் அதாவது மாலை ஆறு மணி வரை மருத்துவமனையில் சென்று மருத்துவமனை பணிகளையும் சேர்த்து செய்து கொண்டிருக்கிறார்கள் களப்பணிக்கு சென்று வந்த பிறகும் இவர்கள் மருத்துவமனையில் உள்ள பணிகளையும் செய்ய சொல்லி கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள் அங்குள்ள அதிகாரிகளால் அங்குள்ள செவிலியர்கள் மற்றும் மருத்துவர்களால் குறிப்பாக சொல்லப்போனால் ஓபிசிட்டு கூட போடுறாங்க அந்த அளவுக்கு இவங்களுடைய பணி வந்து இவங்களை வந்து கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க இவர்களுக்கான பணி நேரத்தை இரண்டு மணி நேரம் என்பதை உறுதி செய்து அனைத்து மாவட்ட ஆட்சியருக்கும் அது தொடர்பாக இயக்குநர் அலுவலகத்திலிருந்து ஒரு சுற்றறிக்கை அனுப்பப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வச்சுருக்கோம் அதே போல் இவருடைய ஊதியம் ஒவ்வொரு மாதமும் இருபதாம் தான் இவர்களது கணக்கிற்கு வந்து வருகிறது இது இவர்களது ஊதியத்தை மகளிர் திட்டம் மூலம் வழங்கப்படுவதால் வெகு தாமதமாக வரப்படுகிறது அதனால் இவரது ஊதியத்தை ஒவ்வொரு மாதமும் ஐந்தாம் தேதிக்குள் அவரவர் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வைத்துள்ளோம் அதே நீண்ட காலம் பணி செய்த இந்த டபிள்யூஹெச்வி பணியாளர்களை எடுத்த எடுப்பிலே அதாவது ஒரு மருத்துவருக்கு பிடிக்கவில்லை என்றாலோ ஒரு செவிலியருக்கு பிடிக்கவில்லை என்றாலோ உடனடியாக நீ வேலைக்கு வராது என்று நினைத்த நேரத்தில் பணி நீக்கம் செய்து விடுகிறார்கள் அப்படி இல்லாமல் இவர்கள் குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகளுக்கா பத்து ஆண்டுகளாவது இவர்கள் பணியில் இருக்கும் அளவிற்கு ஒரு நிரந்தர உத்தரவை வழங்க வேண்டும் அதே போல் சீருடைகள் சீருடைகள் பார்த்திங்கன்னா பழைய சீருடைகள் நிறைய பேருக்கு வந்து சீருடைகள் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா கிழிஞ்சு போச்சு இந்த சீருடைகள் வந்து அவங்களுக்கு வழங்கப்பட வேண்டும் அது ரெண்டு செட்டு சீருடை வழங்க வேண்டும் சீருடைகளுடைய நிறத்தை மாற்ற வண்ணத்தை மாற்ற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை அளிச்சிருக்கோம் போல் இவர்கள் அனைவரையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் அப்புறம் பேறுகால மற்றும் மருத்துவ விடுப்பு காலங்களில் பிடித்தமின்றி ஊதியம் வழங்க வேண்டும் அப்புறம் இவர்களது பணியினை கண்காணிக்கும் ஸ்கோர் கார்டு முறையை கைவிட வேண்டும் டிபி நோய் கண்டறிந்தது அப்புறம் தொழுநோய் நோய் கண்டறிந்தது ஆகியவற்றிற்கான இன்சென்டிவ் ஊக்கத்தொகை இதுவரை வழங்கப்படவில்லை அதற்கான பதிலும் இந்த அரசிடம் இல்லை அவர்களுக்கான ஊக்கத்தொகையை வழங்க வேண்டும் அதேபோல் அதற்கான மாவட்ட ஆட்சியருடைய சான்றிதழ் வழங்க வேண்டும் கொரோனா காலத்தில் பணி செய்த கொரோனா ஊக்கத்தொகையை வழங்க வேண்டும் அதே போல் இவங்களுக்கு தினசரி அறிக்கை அதாவது பணி முடிந்து வீட்டுக்கு வந்து ஆன்லைனில் வந்து இவங்களுடைய அறிக்கையை லேப்டாப்லேயோ கம்ப்யூட்டர்லேயோ உட்காந்து இரவு முழுவதும் உட்காந்து பணியாற்றுறாங்க அதற்கான அதாவது டேட்டா அமௌண்ட்டு டேட்டா சார்ஜஸ் அமௌண்ட்டை வந்து இவங்களுக்கு தனியாக விடுவிக்கப்பட வேண்டும் இவங்களுக்கு குறைந்தபட்சம் கையில் ஒரு டேப்பாவது வழங்கப்பட வேண்டும் அதே போல் ஞாயிறு மற்றும் அரசு விடுமுறை நாட்களில் டபிள்யூஹெச்வி பணியாளர்களுக்கும் முறையாக விடுப்பு வழங்க வேண்டும் இந்த கோரிக்கைகளுக்காக எங்களுக்கு எழுத்துப்பூர்வமாக எங்களுக்கு இந்த பேச்சுவார்த்தையில் கொடுக்கப்பட வேண்டும் என்று இயக்குநர் கேட்கவுள்ளோம் இயக்குனர் அவர்கள் மூன்று மணிக்கு பேச்சுவார்த்தைக்கு அழைத்துள்ளார்கள் ஐந்து பேர் கொண்ட குழு காவல்துறை அமைத்து கொடுத்திருக்கிறது அதனால் இந்த பேச்சுவார்த்தை முடிந்த பிறகு பேச்சுவார்த்தை விவரங்களை வெளியிடுவோம்